புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய NeramNallaNeram நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் மற்றும் செல்வம் மிகுந்த வாழ்க்கைக்கான தங்க தகவல்களையும் தருவதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும்னு சொல்லும் போதே எங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் பூஸ்டிங் மாதிரி இருக்கு மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைனை யூஸ் பண்ணி எல்லோருடைய வாழ்க்கையிலுமே வந்து செல்வ செழிப்போட வாழக்கூடிய அற்புதமான தகவல்களையும் வாஸ்து மூலமா தீர்வுகளையும் கொடுத்துட்டு வரீங்க. அதனால உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா?
நிச்சயம். சொல்லுங்கம்மா.
அதாவது ஒரு வீட்டினுடைய பகுதியில வந்து அதாவது வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல வாழற மனிதர்களுடைய மனநிலைமை ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதனால பாதிப்பு பெரிய அளவுல ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குமா மேடம்?
உறுதியாக இருக்குங்கம்மா. ஏன்னா ஒரு வீட்டோட எனர்ஜி அப்படிங்கிறது வாஸ்து சரியாக இருக்கிற நிலையில வந்து அந்த இடத்துல வந்து பொருளாதாரம் மட்டுமல்ல, ஆயுள், ஆரோக்கியம் எல்லா விதத்திலையும் செயல்படுகிறது. இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் ஒவ்வொரு இடங்களிலும் இருப்பியல் அப்படிங்கிற இந்த துல்லியமான வாஸ்து. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட சக்ராஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவனோட வெற்றி தோல்வி, அவனோட வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நிறைய அறிஞர்கள் இன்னைக்கு வந்து பல நாடுகளில் ஆய்வு பண்ணி இன்றளவுமே ஒரு ஆய்வு ரிசர்ச் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. அப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனோட குணத்தை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட வாஸ்து. ஏன்னா ஒரு வீட்டோட வாஸ்து சரியாக இருக்கும் பொழுது அந்த மனிதனோட குறிப்பிட்ட ஒரு பொருளாதாரத்திற்குண்டான ஒரு சக்கரா அப்படிங்கிறது சரியான இயக்கத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு சீரான வளமை செழுமை அந்த குடும்பத்தில் இருக்கும். அது போலவே ஆரோக்கியத்திற்குண்டான ஒரு எனர்ஜி உள்ள ஒரு சக்கரா சரியா இருக்கணும் அப்படின்னா அங்க ஒரு திசை நம்ம நீங்க சொன்னது போல 16 செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய 16 திசைகள் தான் இது எல்லாவற்றையுமே முடிவு பண்ணுது. அந்த வகையில் வந்து நம்ம நிறைய இடங்களுக்கு நான் வந்து இப்போ நேரடியாக போயிட்டு ரிசர்ச் பாயிண்ட் வியூவில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு திசை பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் வாழக்கூடிய அந்த நபரோட அந்த திசைக்குரிய அந்த நபரோட குணநலன்கள் பாதிக்கப்படும் பொழுது அவர்களோட வாழ்க்கையிலையும் அந்த பாதிப்பு பிரதிபலிக்கிறது. அப்போ அதை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கையில வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இருக்கு. அங்கே அவர்களோட ஆரோக்கியம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுல எல்லா வெற்றிலையுமே மனம்தான் அங்கே வேலை செய்யுது. அப்போ இந்த மனதை செம்மைப்படுத்துகிற விஷயத்தை நம்ம வந்து மலர் மருந்துகள் மூலமாக கொடுத்தால் கூட நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இருப்பியல் வாஸ்துல தான் இருக்கு. ஒரு வீட்டோட 16 திசைகள் சரியா இருக்கும் பொழுது அந்த வீட்டில் வாழக்கூடிய நபர்களோட குணநலன்கள் சரியாக இருக்கும் பொழுது அவர்களோட வாழ்க்கையில பல மாறுதல்கள், ஒவ்வொரு நாளும் அவர்கள் எடுக்கிற முயற்சியில நல்ல ஒரு முன்னேற்றம், அவங்க வாழ்க்கையில என்ன ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க ஒரு கோல் செட் பண்ணி பயணிக்கிறார்களோ அந்த கோலை ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இதை எல்லாவற்றையுமே அந்த வீடு தான் கொடுக்கிறது. அந்த வீடு வந்து தன்னைத்தானே செம்மைப்படுத்தி நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை அழகாக நம்ம கையில கொண்டு வந்து கொடுக்குது. இதுதான் இருப்பியல் சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமா நான் டைரக்ட் விசிட் போகக்கூடிய ஒவ்வொரு வீடுகளையும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கோணங்களில் நம்ம வந்து ஆய்வு பண்ணும் பொழுது வீட்டில் வாழக்கூடிய மனிதர்களோட குணநலன்கள் சரியாக இருக்கும் பொழுது அங்கே எல்லா விஷயமும் சரியா இருக்கு. நம்ம கர்மா கர்மான்னு சொல்லிட்டு நமக்கு இதுதான் கர்மா, நமக்கு இதுதான் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி யாரும் முடங்க வேண்டிய அவசியம் அல்ல. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மாறுதல்களை வீட்டை சரி பண்ணும் பொழுது, இருப்பியல் படி ஒரு வீட்டை சரி பண்ணும் பொழுது நிச்சயமா நம்ம கர்மாவிலிருந்து அந்த கர்மாவிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய அந்த கர்மாவிலிருந்து ஒதுங்கி நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஒரு வீட்டோட வாஸ்து கொடுக்குது. இதுல நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கேன். இதுல குறிப்பாக இந்த வாரம் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்து, இந்த வீடு வந்து நான் பார்த்தது திருநெல்வேலியில. அந்த வீட்டில் 3 ஆண் குழந்தைகள். அவங்க சொன்ன விஷயம், இந்த வீடு கட்டி வந்த பிறகுதான் ஒவ்வொன்றாக எங்களோட வாழ்க்கையில தோல்விகள் அப்படிங்கிறதும், இங்க 3 பசங்களும் நல்லா படித்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில அந்த வீட்டுக்கு வரும்போது எல்லாருமே படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பல சொத்துக்கள் அவங்களுக்கு இருந்ததை ஒவ்வொரு சொத்தாக விற்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த வீடு தான் எங்களுக்கு உருவாக்கிடுச்சு. ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய தெளிவாக சொல்கிறீங்க உங்களோட ப்ரோக்ராமில் புதுயுகத்தில். அப்போ வீட்டை சுற்றி உள்ள என்னென்ன, அதாவது மேடு பள்ளங்கள் என்னென்ன என்னென்ன பாதிப்பை கொடுக்கும்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எங்கள் வீட்டோட நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலுமே இந்த இடம் வந்து பாதிப்புக்குள்ளானதாக இருக்குது. அப்போ நீங்கள் சொன்ன ஆணோட திசை அப்படின்னு சொல்லக்கூடிய கிழக்கும் மேற்கும் இது போல் பாதித்து இருக்கிறதுனால எங்கள் 3 பசங்களோட வாழ்க்கையிலையும் இந்த போல் சரிவுகளும் ப்ளஸ் வந்து எங்களோட தொழிலில் வந்து நிறைய முடக்கமும், அதாவது அவங்க கணவரோட தொழில் முடக்கப்பட்டதும், பிறகு வந்து அவங்க ஏற்கனவே அவங்களோட பூர்வீக சொத்துக்களையும் அவங்க வாங்கின சொத்துக்களையும் ஒவ்வொன்றாக இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், ப்ளஸ் வந்து குடியிருக்கிற வீட்டு மேலே பல கோடி கடன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த வீட்டோட வாஸ்து தான் எங்களுக்கு கொடுத்துருக்குங்கிறத புரிதலை கொண்டு வந்துட்டோம். அப்போது நீங்கள் நேரடியாக வந்து இந்த வாஸ்துல எங்களால் எல்லாமே சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய வீட்டுக்குள்ள வீடு இந்த சிங்கிள் ரூம் கான்செப்டில் எங்களுக்கு ஒரு ரூமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த இடத்துல திசைகள் எல்லாமே பாதிப்பில் இருந்ததுனா 4 திசைகளும் 16 பிரிவுகளும் 16 கோணங்களும் அங்கே பாதிப்பில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல அவங்களோட மாடியில் சிறப்பாக ஒரு ரூமை நீங்கள் வந்து போட்டுருங்க. இது போல் அமைத்து நீங்கள் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த இப்போ இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தீர்வும், பசங்க படிக்காத போனால் கூட இந்த இடத்துல வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, பல தொழில்களை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக இந்த 3 ஆண்களும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பும், உங்களோட தொழில் மீண்டும் புத்துணர்ச்சி புத்துயிர் பெறும், உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சி கிடைக்கும், மறுமலர்ச்சியாக நல்ல ஒரு வாழ்வியல் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆணித்தரமாக உறுதியாக சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இருப்பியலின் ஆசியோட அந்த இடத்துல வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நேயர்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வீட்டு கூட கம்பேர் பண்ணிப்பாங்க. அதாவது வடகிழக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள், மற்ற திசைகளை விட மேடாக இருக்கா எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணினா யாருக்கெல்லாம் வருமானம் வராமல் இருக்கோ அவங்க இது போல் செக் பண்ணுங்கள். யார் வீட்டிலலாம் கடன் நிறைய இருக்கோ அப்போ அங்கே வடமேற்க செக் பண்ணுங்கள். உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருக்கா வடமேற்க செக் பண்ணுங்கள். தீராத நோய்கள் இருக்கா வடமேற்கு தென்கிழக்க கம்பாரிசனில் பாருங்க. உங்களுக்கு அடிக்கடி அதாவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் மட்டுமில்லை, இந்த கிட்னி தொடர்பான விஷயங்கள், முதுகு தண்டுவட பிரச்சனைகள், பாதங்கள் பிரச்சனைகள், ஹார்ட் தொடர்பான விஷயங்கள், இது போலவும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குனாலும் உங்கள் வீட்டோட தென்மேற்க வீட்டுக்கு வெளியில் செக் பண்ணுங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லுவீங்க, மாஸ்டர் பெட்ரூம் தான் போட்டிருக்கேன்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் வீட்டோட தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்க. அதற்கு சிறந்த தீர்வு இடிக்காமல் உடைக்காமல் உங்கள் வீடு எந்த நிலையில் இருந்தாலுமே அங்கே தீர்வு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் சரவணாதேவி இருப்பியல் 369 என்னோட டொமைன் மூலமாக நானே நேரடியாக வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க
மேடம், நேயர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு மேடம் தென்மேற்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது மேடம்.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்குலேயும் பிரச்சனையாக இருக்குது படிக்கட்டு.
ம்
வடகிழக்குலேயும் அந்த ஜன்னல் வந்து இல்லை மேடம் எங்கள் வீட்டில்.
சரி
அதனால் வீட்டில் பிரச்சனை, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது மேடம்.
சரி.
நிம்மதியே இல்லைங்க.
வடகிழக்குல ஜன்னல் இருக்கு இல்லை, ஜன்னல் வச்சா பிரச்சனை சரியாகும்னு உங்களுக்கு தெரியுது. ஏன் ஜன்னல் வைக்கல? ம்
ஜன்னல் இல்லை மேடம், ஜன்னல் வச்சுங்க, ஆனால் அது ஓப்பன் பண்ணுறதில்ல மேடம்.
ஏன்னு கேட்குறேன்.
ஜன்னல் வச்சுருக்குங்க, ஆனால் ஓப்பன் பண்ணுறதில்ல மேடம்.
என்ன பண்ணலாம் அதுக்கு? தென்மேற்கு பள்ளமாக இருக்குது, தென்கிழக்கு படிக்கட்டு தவறுதலாக போட்டிருக்கீங்க, வடகிழக்கில் ஜன்னல் இல்லை, ஜன்னல் வச்சாச்சு, வச்சு திறக்கலை, என்ன பண்ணலாம்?
ஆமாம் மேடம். ஆமாம்
அப்போ வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிடணும்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
கூப்பிட்டாதான் தீர்வு கிடைக்கும். இங்கே உட்கார்ந்த இடத்துல இருந்தெல்லாம் பரிகாரம் பண்ணியெல்லாம் வாஸ்துல ஜெயிக்கவே முடியாது. வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது. அதனால வேணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூம் போட்டுடலாம். சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும். இந்த வடமேற்கு பிரச்சனை உங்களுக்கு தீரணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ரூமை நம்ம அமைக்கணும். அதுதான் சிறந்த தீர்வு. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. சில பேர் வந்து அப்பாயின்மெண்ட் கூட கேட்குறீங்க, கேட்டுட்டு அதை தவிர காலம் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை உங்க சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது. அந்த இடத்துல வந்து தயங்கிக்கிட்டு விட்டுறீங்க. நிச்சயமாக வாஸ்து சரி பண்ணாமல் எந்த வீடுகளுக்கும் எந்த மதத்தினருக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்காது. அப்போ வீட்டோட எனர்ஜி இது வந்து வாஸ்து பகவான் அப்படிங்கிற தெய்வமெல்லாம் கிடையாது. அந்த நீங்க குடியிருக்கிற வீட்டோட அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில செயல்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு ஒரே ஒரு முறை செக் பண்ணி சரவணாதேவி இருப்பியல் 369 பண்ணி உங்க வீட்டை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் இந்த காலம் நல்ல பதிலை கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. கேட்டுட்டு கேட்டுட்டு வாஸ்து சரி பண்றதுக்கு பயப்படாதீங்க. ஒரு முறை தான் சரி பண்ண போறீங்க. இது ஜோதிடம் மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்க பார்க்கிற விஷயம் கிடையாது. நிரந்தர தீர்வு சயின்டிஃபிக்கா உள்ள இருப்பியலை பயன்படுத்தி வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற முடியும். நன்றி நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
பேசலாம்.
வீடு வாஸ்துக்காண்டி தான் நாங்கள் கேட்குறோம்.
ஓகே ஓகே, நீங்க மேடம் கிட்ட பேசுங்கம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வீடு வந்து 36க்கு 22 போட்டோம்.
அம்மா அடிக்கணக்கெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு கேள்வியே சின்னதாக கேளுங்க. அடிக்கணக்கெல்லாம் சொல்ல வேண்டாம், உங்கள் வீட்டோட திசையை சொல்ல வேண்டாம். உங்களுக்கு என்ன கேள்வி அதை மட்டும் சொல்லுங்க. நான் இங்கிருந்தே உங்கள் வீட்டோட எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன்.
இல்லை, வீடு கட்டி 4 வருஷம் ஆச்சு, வீட்டுக்குள்ளே போக முடியல. அதுதான்
ம், வீடு கிரகப்பிரவேசம்லாம் முடிச்சாச்சா?
கிரகப்பிரவேசமே பண்ணலை.
இல்லை கட்டி எல்லாம் ஃபுல்லாக, அதாவது வேலை பூரா முடிஞ்சுதா?
வேலை பூரா முடிஞ்சிருச்சு.
ம்,
வீடு பால் காய்ச்சி உள்ளே போகணும்னா யாருக்காவது முடியாமல் வந்துடுது, ஆஸ்பத்திரியில் போயிடுறேன், ஆப்ரேஷன் பண்ணுறேன், ஆஸ்பத்திரியே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி.
சரி. அப்போ வீட்டை சுற்றி உள்ள பகுதியை நம்ம செக் பண்ணணும். அது வந்து நீங்கள் வந்து எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் மேற்கை விட கிழக்கு வந்து அதிக காலி இடம் இருக்கணும், தெற்கை விட வடக்கு அதிக காலி இடம் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் கட்டி இருக்கிற வீட்டில் வடமேற்கு தென்கிழக்கு பாதிப்பு உறுதியாக இருக்கும். அது போல் இருக்கும் பொழுது தான் இந்த இடத்துல தடைகள், தாமதங்கள், வீட்டுக்குள்ளேயே போக முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கிறோம் வாஸ்து. அப்போ இதை வந்து அந்த வீட்டை செக் பண்ணி சரி பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. நன்றி நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ அம்மா.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
வணக்கம். ஆ
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம்மா. நான் ஒரு ஹாஸ்டல் எடுக்கிறேன். இது மாதிரி தெற்கு வாசல் 3 இருக்குது, 2 வடக்கு 2 வாசல் இருக்குது.
ம்
அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, எதனாலன்னு தெரியல.
ம் ம் வீட்டோட வாஸ்து தான். வீட்டை சுற்றி உள்ள காலி இடமும் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களும் பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள்ல நம்ம வீடு வந்து நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே நம்ம வந்து வீட்டை வந்து 4 திசையும் நாங்கள் கரெக்டாக தான் கட்டியிருக்கோம், செப்டிக் டேங்க் கரெக்டாக தான் போட்டிருக்கோம், சம்பு கரெக்டாக தான் போட்டிருக்கோம், படிக்கட்டு சரியாக தான் போட்டிருக்கோன்னு சொல்லி நம்ம நாம ஏமாத்திக்க கூடாது.
ஆ ஆ.
உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு எந்த வந்து இருப்பியல் வாஸ்து நிபுணர் உங்களுக்கு டைரக்டாக வந்து உங்களோட திசையறிந்து உங்களுக்கு பலன் கொடுக்குறாங்களோ அந்த வாஸ்து தான் சிறந்த தீர்வாக இருக்கும். அப்படி 4 மூளை கட்டாகக்கூடாது, உச்ச வாசல் வச்சிருங்க, ஜன்னல் 2 வச்சிருங்க, இது போல் வந்து மலைகளை மலை வந்து தெற்கும் மேற்கும் வர மாதிரி ஒரு வீடு கட்டிருங்க, இதெல்லாம் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கனவே காண முடியாது. அதெல்லாம் இருப்பியலுக்கு முன்னால் இந்த விஷயம்லாம். இருப்பியல் வந்த பிறகு இருப்பியல் வந்து துல்லியமானது, விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பதில் இருக்கு. இது வந்து ஒன்று போலவே சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக கன்சல்டன்ட் வரணும். வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்கான்னு பார்க்கணும். 16 திசைகள் அங்கே மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கு, காலி இடம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அந்த இடத்துல வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியும். எந்த இடத்த பள்ளமாக வைக்கணும், எந்த இடத்த மேடாக வைக்கணும், ப்ளஸ் காலி இடம் எங்கே அதிகமாக இருக்கணும், எங்கே அதிகமாக இருக்கக்கூடாது, காம்பவுண்டு வந்து எங்கே 90 இருக்கணும், 90 டிகிரி எந்த இடம் இருக்கணும், 90 மைனஸ் எங்கே இருக்கணும், 90 ப்ளஸ் எங்கே இருக்கணும்னு சொல்லி துல்லியமாக உயரம் ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் ஹைட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக செக் பண்ணி ஒரே ஒரு முறை ஒரு வீட்டை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக அடுத்த வம்சத்துக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கையை நம்ம உருவாக்கி கொடுத்துட முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஆசைப்படுறது என்ன, நம்மளை விட நம்ம பிள்ளைங்க வந்து அதிகப்படியான ஒரு வளர்ச்சியில் இருக்கணும், அது நம்மளை விட அதிகமாக படிக்கணும், நல்ல ஒரு தொழில் செய்யணும், நல்ல அதிகப்படி நல்ல ஒரு வேலையில் இருக்கணும், நல்ல பொருளாதாரத்தில் இருக்கணும், நல்ல பெயர் புகழோடு இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தாய் தகப்பனும் அவங்களோட ஆசையை நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம். அந்த இடத்துல வந்து இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் வந்து உங்களோட கனவை வந்து செயல்படுத்தக்கூடியது. நீங்கள் என்ன கனவு காண்கிறீர்களோ அந்த விஷயம் நிச்சயமா நடக்கும். இது வந்து கால அளவு மட்டும் ஒருத்தருக்கு சீக்கிரமா நடக்குது, ஒருத்தருக்கு கொஞ்சம் லேட்டா நடக்குது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் நடந்தே தீரும். நீங்க எந்த விஷயத்துக்காக உங்க வீட்டோட இருப்பியலை சரி பண்றீங்களோ அந்த விஷயம் உறுதியாக நடக்கும். எதனால் அப்படின்னா இது வந்து வழிபாடுகளோ, இப்போ நான் கூட ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு நம்பர் எழுதுங்க, சுவிட்ச் வேர்டு பண்ணுங்க. இன்னைக்கு கூட ஒரு தீபம் ஏற்றுறதை பற்றி சொல்ல போகிறேன். அந்த மாதிரிலாம் வழிபாடு, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் உங்களோட மனசை உறுதிப்படுத்துறதுக்கு, நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லி தன்னம்பிக்கை கொண்டு வரத்துக்கு. அதனால நீங்கள் வந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது உங்கள் வீட்டோட இருப்பியல் தான் வச்சிருக்கு. ஒரே ஒரு முறை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அந்த இப்போ இருக்கிறவங்களும் வாழ முடியும், எதிர்கால சந்ததியினரும் அந்த இடத்துல சிறப்பாக வாழ முடியும். 100 வருஷத்துக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது, 50 வருஷத்துக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிற கதையெல்லாம் கிடையவே கிடையாது. நிரந்தர தீர்வு சரவணாதேவி இருப்பியல் 369. நற்பவி, நன்றி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
சிவகங்கை மாவட்டம் பிரான்மலையிலிருந்து பாலசுப்ரமணியம் பேசுகிறேன்.
நல்லதுயா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க
அம்மா, அந்த வடகிழக்கு வந்து செவுத்துல சரிவாக இருக்குமா?
சொல்லுங்க.
வடகிழக்கில் செவுத்துல சரி ரொம்ப நாளாக சரிவாக இருக்குது.
என்ன புரியல
வடகிழக்குல என்ன ப்ராப்ளம்?
செவுத்துல சரிவாக இருக்குது.
அவருடைய வாய்ஸ் சரியா கேட்கல மேடம்.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்க?
என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுங்க மேடம் கிட்ட. கரெக்டா சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அதற்கான வழியை உங்களுக்கு சொல்லுவாங்க. பிரச்சனை மட்டும் சொல்லுங்க.
பரவாயில்ல.
ஓகே மேடம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மேடம், அதாவது மனமும் குணமும் வந்து வாஸ்து குறைபாடால பாதிக்கப்படுறதுக்கு நிறைய இது இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமா
இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வாஸ்து சரி பண்ணணும் அப்படின்னாலே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அது ஒரு தடையாவே அமையுது மேடம்.
நிச்சயமா
நாங்களும் அந்த தடையை உடை தெரிந்து வாஸ்து இதுதான் காரணம், இதுதான் வாழ்க்கைக்கு நம்ம தடையைக்கு காரணம் அப்படிங்கிறது ஒரு புரிதலை கொண்டு வந்து நாங்களும் முன்னேறணும்னா அதற்கான மலர் மருத்துவம் இருந்தால் கொஞ்சம் சொல்லணும் மேடம்.
மலர் மருத்துவம்ன்ற நிறைய விஷயங்கள் இருக்குங்கம்மா. அதாவது இப்போ இன்னைக்கு கூட ப்ரோக்ராம் பார்க்குறாங்க அப்படின்னா உடனே அவங்க வீட்டோட நம்ம சொல்கிற விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க, உடனே அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் கூட சில பேர் போடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்கள அதை செயல்படுத்த முடியாத போயிடுது. ஏன்னா அவங்க நெகட்டிவான எனர்ஜியில் இருக்க குடும்பம் எப்படி அவங்க பாசிட்டிவாக யோசிப்பாங்க? எந்த விஷயத்தையுமே நம்ம யாருக்கும் எந்த பொருளையும் நம்ம கொடுத்துற போகிறது கூட நம்ம ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கூப்பிட்றோன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீஸை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா தப்பாக பிளான் போட்டு கொடுக்குற ஒரு இன்ஜினியருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறீங்கும் போது அந்த தப்பை சரி செய்யக்கூடிய ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கு நிச்சயமாக ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே கேள்வி கேட்கிற நபராகவே உங்கள் வாழ்க்கை ஓடிரும். அதனால வந்து வீட்டோட வாஸ்து சரி பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல சரி பண்ணினால் அந்த இடத்துல வந்து பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கும், அதான் நேர்மறையான சிந்தனைகள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையே நேர்மறையாக போகும்னு அடிக்கடி சொல்கிறேன் நான். நம்ம வீடும் நம்ம உடம்பும் ஒன்று தான், நம்ம மனசும் நம்ம வீடும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்தை வந்து பில்சா ஹோமியோ கடைகளில் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா 3 வேளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது போலவே நெல்லிக்காய் தீபம் சின்னதாக மேலே கட் பண்ணிவிட்டு பெரிய நெல்லிக்காயை ஒன்று வாங்கி வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் 6 to 7 உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து தெய்வம் உங்களோட மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது ரெண்டு விஷயமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் நிச்சயமாக கொடுக்கும். அது போலவே எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலுமே 108 முறை நற்பவி சாண்டிங் பண்ணுங்க. அற்புதமாக உங்களுக்கு கேள்விகளுக்கு உண்டான பதில் உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். வீட்டை நிச்சயமாக சரி பண்ணிடுவீங்க. வாஸ்துப்படி வீட்டை சரி பண்ணுவது மட்டும்தான் நிரந்தர தீர்வு. சரி பண்ண முடியல அப்படின்னாலும் இடிக்காம உடைக்காம உடனடி தீர்வு அப்படிங்கிறது இருப்பியல்ல வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல நிறைய இடங்கள்ல செய்து கொடுத்து விஸ்வரூப வெற்றியோட என்னோட டொமைனை எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அதனால வந்து இந்த காலம் சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஒரே ஒரு முறை உங்க வீட்டை செக் பண்ணி பாசிட்டிவா நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற உறுதியோட இருந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நேரடியாக நானே வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க. குறிப்பிட்ட நாளில் உங்கள் இடத்துக்கே வந்து உங்களோட வீட்டோட இருப்பியலை சரி பண்ணி உங்களை விஸ்வரூப வெற்றியாளர்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த காலம் எனக்கு கொடுத்திருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
நற்பவி மேடம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மேலும் பல கண்ணை கவரும் நிகழ்ச்சிகள் புதுயுகத்தில் ஒளிபரப்பாகின்றன. அதுவும் சமூக வலைதளங்களான யூடியூப், இன்ஸ்டா, FB போன்ற அனைத்திலும் ஒளிபரப்பப்படுகின்றன. இதனை கண்டு கழியுங்கள். வணக்கம், நன்றி.